ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்கன்னா பார்க்க போகிறோன்னா அரிசி மாவில் தான் இன்றைக்கி வந்து வடகம் செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்யணும்னு பார்த்தலாம். நான் இதுக்கு முன்னாடி செஞ்சுருக்கேன், நான் வீடியோலாம் எடுத்ததில்லை. இப்போ தான் ஃபஸ்ட் டைம் வீடியோ எடுக்கிறேன். இதுக்கு வந்து ரெண்டு கப்பு வந்து அரிசி மாவு எடுத்திருக்கேன். இடியப்பம் அதெல்லாம் செய்யணும்னா அந்த அந்த அரிசி மாவு தான் எடுத்திருக்கேன், பச்சரிசி மாவு. அதில் ஒரு ரெண்டு ஸ்பூன் வந்து காரத்துக்கு மிளகாத்தூள், ஜீரகம் ஒரு ஸ்பூன் ஜீரகம் சேர்த்துருக்கேன். இதை நல்லா தண்ணியாக கரைச்சிக்கணும். பச்சை மிளகா கூட நம்ம அர அரைச்சி போட்டுக்கலாம். நான் வந்து இன்றைக்கி வந்து காரத்துக்கு மிளகாத்தூள் தான் சேர்த்துருக்கேன், தனி மிளகாத்தூள். இது நல்லா தண்ணியாக கரைச்சிக்கணும். இந்த அளவுக்கு நல்லா தண்ணியாக கரைச்சிட்டு அடுப்பு ஆன் பண்ணி அதில் வந்து ஒரு பாத்திரத்தில் நல்லா தண்ணியை சூடு பண்ணியிருக்கேன். எல்லாத்தையும் மறந்தேன் நான், உப்பு போடலை. அதுக்கப்புறம் ஏதோ ஒன்று மறந்துட்டேனேன்னு யோசிச்சுட்டே இருக்கும்போது ஆஹா உப்பு போடலையே அப்படின்னு எல்லாமே செஞ்சு நான் சொதப்பியிருப்பேன், உப்பு போடாமல் மறந்துருப்பேன். எப்படியோ உப்பு போட்டாச்சு, ஞாபகம் வந்து உப்பு போட்டுட்டேன். அது உப்பு போட்டு நல்லா கரைச்சினதுக்கப்புறம் ஒரு பாத்திரத்தில் தண்ணி நல்லா கொதிச்சிக்கிட்டு இருக்கு. இதெல்லாம் தண்ணியாக நம்ம வந்து க அப்பளம் மட்டும் தான் நம்ம எடுக்க போகிறோம். நம்ம வந்து எப்படியும் புளியலை, இந்த முறுக்கடியில் புளிவாங்க, அது மட்டும் புளியாமல் நான் வந்து இன்றைக்கி வந்து தோ இது அப்பளம் எப்படி ரவுண்ட் ஷேப்பில் இருக்குமோ அது மாதிரி தான் செய்ய போகிறேன் இன்றைக்கி. நல்லா தண்ணியாக வந்து இது பண்ண ஆற ஆற ரொம்ப கெட்டியாயிரும். அதனால் தண்ணி நிறையா சேர்த்துக்கிட்டேன் நான். மாவு இது கூட நல்லா ஒரு கலக்கு கலக்கிட்டு இதை ஊற்றி நல்லா வந்து கலந்துக்கலாம். இது வந்து அடி பிடிச்சிரும், அதெல்லாம் கிண்டிக்கிட்டே இருக்கணும். அரிசி வந்து இது வந்து சாப்பாடு செஞ்சு ஆற வச்சு அரைச்சி கூட செய்வாங்க. சோ சாப்பாட்டு வடகம், சோத்து வடகம்னு சொல்லுவாங்களா, அதுவும் நல்லா தான் மொறு மொறுன்னு செம்ம டேஸ்ட்டாக சாப்பிட்றதுக்கு. இதுவும் நல்லா தான் இருக்கும். இந்த வெயில் சீசன்லாம் இதெல்லாம் போட்டு வச்சுக்குவாங்க. கிராமத்து சைடெலாம் வெயில் சீசன் வந்தால் இதெல்லாம் நிறைய போட்டு வச்சுக்குவாங்க. அதுவும் வயல்லாம் நிறைய வச்சுருக்கவங்க இந்த மா மிளகா வத்தல், மா வத்தல், அப்புறம் வந்து இந்த வடகம் இதெல்லாம் நிறைய செஞ்சு வச்சுக்குவாங்க. இது நல்லா நம்ம வந்து கைவிடாமல் நல்லா கிண்டிக்கிட்டே இருக்கலாம். வெயில் இன்றைக்கி ஏழு மணிக்கே சரியான வெயில், சுள்ளுன்னு அடிச்சிச்சு. மணி ஒம்பது மணிக்கே செம்ம வெயில், வெளிலே போக முடியல அந்தளவுக்கு வெயில். ஆனால் ஈவினிங் ஆக ஆக பொழுதாக ஆக இருட்டிடுச்சு. ஒரு மாதிரியாக கிளைமேட் வந்து சேஞ்ச் ஆகிற மட்டும் ரொம்ப இதாகவே இருந்துச்சு. இந்த வெயில் அடிக்கிற வெயிலுக்கு ஒரே நாளில் காஞ்சிரும்னு நினைக்கிறேன். ஆனால் அடுத்த வீடியோ தான் நான் போடுவேன். பொரிக்கிற வீடியோ, அந்த காய்ஞ்ச வீடியோலாம் அடுத்த வீடியோவில் நெக்ஸ்ட் வீடியோவில் வரும் உங்களுக்கு. இது நல்லா கை விடாமல் நம்ம கலந்துக்கிட்டே இருக்கணும். இது வந்து கஞ்சி கச்சின்னு சொல்லுவாங்களா, அது மாதிரி கஞ்சி கச்சி நம்ம வந்து இது பண்ண போகிறோம், வடகம் செய்ய போகிறோம். எனக்கே ஒரு ஆர்வம், நான் எப்படி செய்ய வரப்போகுதுன்னு தெரியல. எப்படின்னா புளிவம் தான், இந்த பேப்பர் மட்டும் நல்லா அழுத்தமான பேப்பரில் மாவு போட்டு நல்லா புளிவாங்களா, அது மட்டும் தான் நிறைய செஞ்சுருக்கேன். ஃபஸ்ட் டைம் வந்து அப்பளம் மட்டும் இந்த செ இப்போ தான் செய்கிறேன் நான்.
இது வந்து நம்ம வந்து வரமிளகாய் வந்து வறுத்துட்டு வந்து பொடி பண்ணி போடலாம். அது நல்லா தான் இருக்கும், கலர்ஃபுல்லாக இருக்கும், பார்க்கறதுக்கு நல்லாயிருக்கும். ஆனால் அது மட்டும் போடலை. நல்லா கொதிச்சு இது வந்து மாவு நல்லா வேகணும், அதனால தான் தண்ணி நிறையா வச்சுருக்கேன். நம்ம வேகாமல் இருந்தால் ஒரு மாதிரியாக இருக்கும். இது நல்லா மாவு வேகிற மாதிரி இருக்கும். எப்படி நம்ம வந்து களி இதெல்லாம் செய்கிறோம்ல அது மாதிரி தான் இதுவும். நல்லா பொங்கி நல்லா கிண்டி விட்டே இருந்தோம்னா அடி பிடிச்சிரும். அதெல்லாம் நம்ம அடிக்கடி கிண்டிக்கிட்டே இருக்கும். இன்னும் ஆற ஆற ரொம்ப கெட்டியாயிரும் மாவு. நம்ம வந்து இதில் கலர் ஃபுட் கலர் இது மாதிரிலாம் சேர்க்குறதாலும் சேர்க்கலாம். சில பேர் சேர்ப்பாங்க, ஃபுட் கலர்லாம் சேர்ப்பாங்க. நான் எதுவுமே சேர்க்கல. மிளகாத்தூள், ஜீரகம், உப்பு இது மட்டும்தான், வேறு எதுவுமே இல்லை. ஈஸியான வேலை தான் இது. நம்ம அது மாதிரிலாம் சாம்பார், தயிர் சாதம் இது மாதிரிலாம் ஏதாவது வெரைட்டி ரைஸ்க்கெலாம் நான் பொரித்து சாப்பிட்டா செம்மையாக இருக்கும். நான் ஊர்லேருந்து வடகம் கொண்டு வந்தேன். இருந்தாலும் இன்றைக்கி போடலாம். மாவு வந்து அரைச்ச மாவு அப்படியே தான், இடியப்பத்துக்கு நான் சொல்லி அரைச்சிட்டு வந்த மாவு அப்படியே தான் இருக்குது. அதை வந்து செய்யலாம்னு சொல்லிட்டு தான் இன்றைக்கி செஞ்சுருக்கேன். இது நல்லா இன்னும் ஆறணும். ஆற ஆற பா உங்களுக்கே வித்தியாசம் தெரியும். ஆற ஆற ரொம்ப கெட்டியாகிட்டே இருக்கும். ரொம்ப கெட்டியாகவும் இருக்கக்கூடாது. கெட்டியாக இருந்துச்சுன்னா நம்ம வந்து புளியிற மட்டும் தான் ஆயிரும். அதெல்லாம் தண்ணியாக இருந்தால் தான் நம்ம வந்து அப்பளம் மட்டும் ஊற்றி எடுக்க முடியும். நல்லா ஒரு இது அதான் ஆறிடுச்சு. நம்ம வந்து மேலே எடுத்துகிட்டு போய்ட்டு போட்டுடலாம். நான் வந்து வெ வெள்ளை துணி தேடி பார்த்தேன், எங்கே வச்சுனே தெரியல. இருக்குது, ஆனால் எங்கே வச்சேன்னு தெரியல. அதனால் நம்மள்ட்ட ஷால் நிறைய இருக்குது, ஏகப்பட்ட ஷால். ஒரு க ஒரு கலர்லேயே எப்படியும் அஞ்சு ஷால் மேக்ஸிமம் வச்சுருப்பேன். ஏன்னா இது வந்து ச வெளு கொஞ்சம் வெளுத்தா நான் போட மாட்டேன். அதனால் இது நல்லா வெளுத்துருச்சு. அதனால் இது மாதிரி போட மாட்டேன்னு சொல்லிட்டு இதே எடுத்து ஊற்றிடலான்னு சொல்லிட்டு ஊற்றிட்டேன். இது வந்து கா கலர் ஒட்டாது, அதனால தான் இந்த ஷால் எடுத்திருக்கேன். இது வந்து காட்டன் ஷால் இல்லை, கொஞ்சம் மட்டும் நல்லா சாஃப்டாக இருக்கும் இந்த ஷாலு. இது வந்து இந்த துணியும் வராது. வேறு துணியில் போட்டால் அந்த கலர் ஒட்டும், இல்லைன்னா அந்த நூல் இதெல்லாம் வரும். இதில் அந்த மாதிரி வராது. பார்த்து தான் எடுத்து நான் அது மாதிரி போட்டிருக்கேன். இது மாதிரி வந்து அப்பளம் மாதிரி எந்த ஷேப்புக்கும் எந்த அளவுக்கு நமக்கு வேணுமோ, சின்னதாக வேணால் சின்னதாக ஊற்றிக்கலாம், மேலே பெருசாக வேணால் பெருசாக ஊற்றிக்கலாம். எப்படி நம்ம தோசை ஊற்றுவோமோ தோசை ஊற்றுற நினப்புலேயே நம்ம ஊற்றிட வேண்டியதான். வெயில் ஆனால் ஒம்பது மணி தான் ஆகுது, என்ன வெயில் கொளுத்துது பாருங்கள். அப்படியே எல்லாத்தையும் ஊற்றி ஊற்றி வச்சிட்டேன். இது வந்து காஞ்சதுக்கப்புறம் நம்ம எடுக்க போகிறோம். இன்னொரு வர வடகம் செய்யலாம். அதை நான் அடுத்த வீடியோவில் எப்படின்னு சொல்லி சொல்கிறேன். அது வந்து அரிசியை ஊற வச்சு செய்கிறது, அதுவும் நல்லா தான் இருக்கும். அதனால நான் ட்ரை ஒரு வீடியோ பார்த்தேன், அது மாதிரி ட்ரை பண்ணணும்னு எனக்கு ஆசை. நாளைக்கு இல்லை ரெண்டு நாளைக்கு ஏதாச்சும் எனக்கு டைம் கிடச்சுன்னா அப்போ செஞ்சு காமிக்கிறேன். எல்லாம் போட்டாச்சு, ஒரு ஷால் பத்தலை. அதே மாதிரி இன்னொரு ஷால் நான் எடுத்துகிட்டு வந்துட்டு அதுலேயும் போட்டிருக்கேன். இதில் வந்து நேர் நேராக போட்டிருக்கேன். ஒரு வந்து ரவுண்ட் ஷேப்பில் இன்னொன்று வந்து நேர் நேராக போட்டிருக்கேன். சுண்டல் வந்து வத்தல் நான் தான் போட்டேன். அது வந்து அடுத்த வீடியோவில் வரும். சுண்டல் வத்தல் எப்படி போட்டேன்னு சொல்லிட்டு அடுத்த வீடியோவில் போடுறேன். இதுதான் இன்றைக்கோட வேலை எனக்கு. எல்லாத்தையும் கொண்டாந்து காய வச்சாச்சு. வெயில் நல்லா அடிக்குது. ஒரு நாளில் காயுதா இல்லை எத்தனை நாள் எடுக்குதுன்னு உங்களுக்கு காமிக்கிறேன்.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணி மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். வீட்டில் சும்மா இருந்தீங்கன்னா சாரி ஏதாச்சும் உங்களுக்கு வீட்டில் இருக்க சும்மா இருக்கிற டைமில் இது மாதிரி செஞ்சு நம்ம சாப்பிட்டா கூட நம்ம எப்போ டைம் இல்லையோ அப்போ பொரிச்சு ஸ்நாக்ஸ் கூட சாப்பிட்லாம், இல்லை சாப்பாடு கூட வச்சு கூட சாப்பிட்லாம். பிடிச்சா ட்ரை பண்ணி பாருங்கள். Okay, bye.